Welcome Bangalore to Salem. இன்றைக்கி லஞ்சுக்கு நான் மீன் கறி குழம்பு செஞ்சுருக்கேங்க, செம டேஸ்ட்டில். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you. நம்ம ஒரே விதமாக மீன் குழம்பு சாப்பிடாம டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா மீன் குழம்பு செம டக்கராக இருக்கும். அது நான் எப்படி செஞ்சுருக்கேன்னு பாருங்கள். இது சில மாநிலங்களில் டிஸ்ட்ரிக்டில் எல்லாம் கடைப்பிடிச்சிட்ருக்காங்க. அதுபோல் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். இப்போ ஆயில் ஊற்றிக்கிறேன். கடுகு போட்டாச்சு. கருவேப்பிலையும் ஃப்ரெஷ்ஷாக போடணும். மீன் குழம்புக்கு கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அப்போ தான் நல்லா வாசனை நமக்கு மீன் குழம்புலேருந்து கிடைக்கும். பிறகு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். இப்போ மிக்சி ஜாரில் நான் இஞ்சி பூண்டு வதக்குறேங்க, அதாவது அரைக்கிறேங்க. பாருங்கள், கிராம்பு ஒரு 3-4 கிராம்பு, ஒரு பட்டை, இன்னும் ஒரு 2 சேர்த்தி போடுறேன், அவ்வளோதான். கொஞ்சம் சோம்புங்க. இது மட்டுமே போட்டு அரைச்சிக்கணும். அரைச்சாச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. இப்போ இதில் சேர்த்திடலாம். வெங்காயத்தில் நல்லா ஃப்ரை பண்ணலாம். வெங்காயமும் அதுவும் நல்லா ஃப்ரை ஆகணும். பிறகு நம்ம தேங்காவை அரைச்சி வச்சுக்கலாங்க. கசகசா இருந்தால் நீங்கள் கசகசா போட்டு அரைச்சி வச்சுக்குங்க ரெடியாக. இப்போது நான் தக்காளி பழம் ஒரு 2-3 3 சின்ன சின்ன தக்காளி பழம் போட்டுட்டேன். இப்போ உப்பு போட்டு நம்ம நல்லா வதக்கணும். நல்லா தக்காளி பழம் வதங்கணுங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போது நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் மட்டுமே நான் போட்டிருக்கேன், வேறு எதுவுமே போடலை. அவ்வளோதான். நம்ம பட்டை லவங்கம் சோம்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா, இதுக்கு மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டாவே போதும், அவ்வளோதான். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி மசாலா நல்லா வதங்கி வரணும் எண்ணெயில். இப்போது தேங்காய் அரைச்ச விழுது இதில் சேர்த்திடலாம். தேங்காய் வந்து நம்ம கெட்டியாக அரைச்சி இந்த மாதிரி நல்லா கலந்து விடணுங்க. இப்போ நம்ம ஜார் தண்ணி ஊற்றவே கூடாது. நல்லா அதாவது எண்ணெயிலே போட்டு நல்லா பாருங்கள் இந்த மாதிரி வரணும், செட் ஆகணும். கொஞ்ச நேரம் மூடி வச்சுருங்க. மூடி வச்சு இப்போ திறந்து பார்த்துட்டேன் பாருங்கள், இப்படி இருக்குது. நல்லா கலந்து ஒரு நல்ல பச்சை வாசனைலாம் போய் நல்லா இருக்குதுங்க. இந்த டைமில் நம்ம ஜார் தண்ணி ஊற்றி கலந்து விட்டுறலாம். அப்போ தாங்க நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. கொஞ்சம் நம்ம மெனக்கெட்டு நம்ம கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்யணும்.
இப்போ பாருங்கள், தேவையான தண்ணி நான் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ கொஞ்ச நேரம் மூடி கொதிக்கட்டும். நல்லா அந்த மசாலோட அந்த தண்ணியெல்லாம் ஊற்றுனதெல்லாம் நல்ல ஒரு பதத்துக்கு வரணுங்க, பக்குவத்துக்கு வரணும். அதன் பிறகு தான் நம்ம மீனே போடணும். இப்போ நான் நல்லா பாருங்கள், எண்ணெயெல்லாம் மேலே வந்துடுச்சு பிரிஞ்சு. இப்போ நான் தலை கொஞ்சம் இருந்தது, அப்புறம் மீன் எல்லாமே போட்டாச்சு. கொஞ்சம் நிறைய மீன் இதில் போட வேண்டியதாக இருந்தது, அதனால் எல்லா மீனும் இதில் போட்டுட்டேன். நம்ம வந்து கிண்டியெல்லாம் கொடுக்கக்கூடாது. ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் எப்படி நம்ம மீனை ஹேண்டில் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. நான் கொஞ்சம் குலுக்கி ஹேண்டில் பண்ணேன். கொஞ்சம் குலுக்கி அந்த மசாலாலாம் அந்த மீன் மேலே மட்டும் நிறைய மீன் போட்டுட்டேன். அதனால் நம்ம கொஞ்சம் குலுக்கி எடுத்தோம்னா அது மேலே இதாகும். கொதிக்கும்போது எல்லாமே பரவிடும். நல்லா ஒரு கொதி கொதிக்கும்போது அந்த மசால் தண்ணியெல்லாம் மீன் மேலே வந்துடும். இப்போ நம்ம மூடி வச்சுட்டா போதும். ஒரு 5 மினிட்ஸ் போதுங்க, அவ்வளோதான். கொதிக்கும் போது ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வைங்க. மீதி 3 நிமிஷம் சிம்மில் விட்டால் போதுங்க, அவ்வளோதான். மீன் 5 நிமிஷம் ரெடி ஆகிடும். இப்போ வந்து இன்னொரு சின்ன கடாயில் நம்ம ஆயில் ஊற்றிக்கிறேன். இப்போ கடுகு பொரிச்சிட்டு வெங்காயம் கருவேப்பிலை மட்டும்தாங்க, வேறு எதுவுமே இல்லை. அதை போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லாவே ஃப்ரை பண்ணலாம், டீப் ஃப்ரையாகவே பண்ணலாம். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த மீன் குழம்புல இதை சேர்த்திடலாங்க. கடைசியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். மீன் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ கடைசியாக இந்த வெங்காயமும் கருவேப்பிலையும் நம்ம இதில் சேர்த்துற வேண்டியது தான். நம்ம இது சேர்த்தாம இருந்தால் வெறும் ஆயில் கூட ஊற்றி செய்யலாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் குழம்பு. நாங்கள் செஞ்சு உடனே சாப்பிட்டுட்டோம். டைம் அதுக்காக டிலே ஆயிடுச்சு சாப்பாட்டு நேரம். அதனால் நாங்கள் செஞ்ச உடனேயே சாப்பிட்டாச்சு. சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. இந்த மாதிரி நகர்த்தி நகர்த்தி விடணுங்க. அப்புறம் நம்ம எடுக்கும்போது தான் பார்த்து எடுக்கணும். இப்போ ரெடி ஆயிடுச்சு குழம்பு. இப்போது சூடான சாதத்தில் இந்த மீன் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே தேன் மாதிரி இனிக்கும். இனிக்காது, காரசாரமாக இருக்கும். Thank you for.